வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு கம்பராமாயணம் கம்பர் பாடப்பகுதியில் ஒரு ஆறு பாடல் வந்து நம்மளுக்கு பாடமாக இடம்பெற்றிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ உள்ளதை உணர்ந்தபடியே கூறுவது தான் கவிதை. கவிஞனோட உலகம் இட எல்லையற்றது, கால எல்லையற்றது. கவிஞரோட சிந்தைக்குள் உருவாகும் காட்சியை தான் சொல்லை கொண்டு எழுப்புகிறான். அவன் கண்ட காட்சிகள் தான் அதற்கு துணை புரியுது. கேட்ட ஓசைகள் துணை புரியுது, விழுமியங்கள் துணை புரியுது, ஒப்புமைகள் துணை புரி புரிகிறது. கலையின் உச்சம் பெறுவதுதான் அவன் எல்லையாகிறது. கம்பன் அப்படிப்பட்ட கவிஞன். அதனால்தான் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு பாரதியார் வந்து பெருமைப்படுறாரு. இதில் முதல் பாடலாக பாலகாண்டம் ஆற்று படலத்தை வந்து நம்மளுக்கு பாடப்பகுதி இருக்குது. ஸோ ஆறு இயற்கையோட தோற்றமாக இல்லாமல் ஒரு ஓவியமாக விரிகிறது. அதை வந்து உயிரென காணும் அந்த அழகுணர்ச்சி கவிதையாகி ஓடி நெஞ்சில் நிறைகிறது. எவ்வாறு கம்பர் படைச்சிருக்கார் பாருங்க. மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள், மரம் செறிந்த செண்பக காடுகள், அரும்பு அவிழ்ந்து மலரும் பொய்கைகள், புதுமணல் தடாகங்கள், குறுக்கத்தி கொடி வேலியுடைய கமுக தோட்டங்கள், நெல் வயல்கள், இவை அனைத்திலுமே பரவி பாய்கிறது சரயு ஆறு. அது ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாய்கிறது. இதை வந்து பாடலாக அவர் எப்படி தந்திருக்காரு அப்படின்னா, தாதுகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவள் பொய்கை தோறும் புதுமணற்றடங்கடோறும் மாதவி வேலி பூக வனம்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றே. இதை பாடலாக பார்த்துக்கலாம். தாதகு சோலை தோறும் சண்பக காடுதோறும் போதவள் பொய்கை தோறும் புதுமணற்றடங்கடோறும் மாதவி வேலி பூக வனம்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றே. அடுத்ததாக பாலகாண்டம் நாட்டுப்படலம். ஸோ இயற்கை கொளிவிட்டிருக்கும் காட்சியை வந்து பெரிய ஒரு கலை நிகழ்வே நடப்பதாக வந்து கம்பன் வந்து கவி பாடியிருக்காங்க. ஸோ அதாவது கவிதை வந்து கவிஞர் மூலம் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளுது அப்படிங்கிறாங்க. அது எப்படி வருகின்றதோ அதை மாற்றுனா அழகு கொன்றும். மீண்டும் மீண்டும் மறிதரும் சந்தம் வந்து உணர்வுகளை வந்து நம்ம செலுத்துகிறது, உள்ளே வந்து சூறையாடப்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ இதை எப்படி அவர் பாடியிருக்காரு அப்படின்னா, இயற்கை காட்சிகளை குளிர்ந்த சோலைகளில் வந்து மயில்கள் அழகுற ஆட, விரி தாமரை மலர்கள் ஏற்றிய விளக்குகள் போல் தோன்ற, தாமரை மலர்கள்லாம் விளக்கு மாதிரி இருக்காமா, மயில்கள்லாம் ஆடுது. சூழும் மேகங்கள் வந்து மத்தன மத்தள ஒளியாய் ஒலிக்க, மலரும் குவளை மலர்கள் வந்து கண் விழித்து பார்ப்பது போல காண, நீர்நிலைகள் வந்து எழுப்பும் அலைகள் வந்து திரைச்சீலையாய் விரிய, மகர யாழின் தேனிசை போல வண்டுகள் ரீங்காரம் பாட மருதம் வீற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பாடியிருக்காங்க. ஸோ இது வந்து பாடலாக அவர் எப்படி பாடியிருக்காரு அப்படின்னா, தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல் கண்முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிலி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்குமாதோ. அதாவது முப்பத்தி ஐந்தாவது பாடல். இது வந்து பாலகாண்டம் நாட்டு பாடலத்தில். இது வந்து நயத்தோடு எப்படி பாடலாம் பாருங்கள். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல் கண்முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிலி மகர யாழின் வண்டுகளினிது பாட மருதம் வீற்றிருக்குமாதோ. தண்டலை மயில்களாடத் தாமரை விளக்கந்தாங்க கொண்டல் கண்முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிலி மகர யாழின் வண்டுகளினிது பாட மருதம் வீற்றிருக்குமாதோ. இவ்வாறு வந்து பாலகாண்டம் நாட்டு படலத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு பாலகாண்டம் நாட்டு படலத்துல வந்து இன்னொரு பாடல் நம்மளுக்கு இருக்குது. அதாவது ஒன்றின் ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மெய்யியலை கொண்டு ஒரு நாட்டோட பெருமையை வந்து புலப்படுத்தும் கம்பனோட உத்தி எப்படி போற்றுறது அப்படிங்கிறது வந்து கம்பராமாயணம்ங்கிறது ஒரு மொழிபெயர்ப்பு நூல் தான். ஆனால் கம்பர் அதை மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறதையும் தாண்டி தன் சொந்த நய திறமையை வந்து வெளியில் காமிச்சிருக்காங்கிறது தான் உண்மை. அதாவது கோசல நாட்டில் வறுமை அப்படிங்கிறது சிறிதுமே இல்லாததுனால கொடைக்கு அங்கு இடமில்லை. நேருக்கு நேர் போர் புரிபவர் இல்லாததால் உடல் வலிமையை காட்ட எடுத்துக்காட்ட வலிமை இல்லை. பொய்யே பேசுறதுக்கு இல்லாதனால மெய்மை வந்து தனித்து இல்லை. பல வகை கேள்வி செல்வங்கள் மிகுந்து விளங்குவதனால அங்கே அறியாமை அப்படிங்கிறது கொஞ்சமும் இல்லை. இதை வந்து பாடலாக எப்படி புனைஞ்சிருக்காரு அப்படின்னா, வன்மை இல்லையோர் வறுமையின்மையார் ரின்மை இல்லையோர் செருணரின்மையால் உண்மை இல்லை பொய்யுரை இல்லாமையால் வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். எண்பத்தி நாலாவது பாடல். ஸோ இதை வந்து எப்படி நயத்தோட பாடலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். வன்மை இல்லையோர் வறுமையின்மையார் ரின்மை இல்லையோர் செருணரின்மையால் உண்மை இல்லை பொய்யுரையிலாமையால் வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். வன்மையில்லையோர் வறுமையின்மையார் ரின்மையில்லையோர் செருணரின்மையால் உண்மையில்லை பொய்யுரையிலாமையால் வெண்மையில்லை பல் கேள்வி மேவலால். இவ்வளோ அழகாக வார்த்தைகளை கோர்த்து எவ்வளோ செறிவோட ஒப்புமைப்படுத்தி விளக்கியிருக்காங்க. ஸோ இது மாதிரி கண்டிப்பாக நம்மளால் முடியுமானா வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஓகே, அயோத்தி காண்டம். அடுத்து கங்கை படலத்தை வந்து பார்த்துக்கலாம். ராமனுடைய மாநிற மேனியை வர்ணிக்கும் கம்பர் வந்து மை மரகதம் என்றெல்லாம் ஓமை சொல்லி நிறைவாக சொல்ல இயலவில்லை அப்படிங்கிறது ஐயோ என்ற சொல்லின் வைப்பதின் வாயிலாக அதை வந்து இயன்றதாக்குகிறார் கம்பர். ஸோ எப்படி என்ன சொல்ல வர்றாருன்னா, பகலவன் அதாவது சூரியனோட பட்டொளி ராமனோட திருநீல மேனியில ஒளியில் பட்டு இல்லை என்னும்படி மறைந்து விடுது.
இடையே இல்லை எனும்படியான நுண்ணிய இடையாள் சீதையோடும் இளையவன் லக்குவனோடும் போனான். அவன் நிறம் மையோ பச்சை நிற மரகதமோ மறிகின்ற நீலக்கடலோ கார் மேகமோ ஐயோ ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவு கொண்டவன் ராமன் அப்படிங்கிறத எவ்வளோ நயத்தோட பாடியிருக்கார் பாருங்க. வெய்யோ நொழி தன் மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ வெனும் மிடையாளொடு மிளையானொடும் போனான். ஐ மையோ மரகதமோ மறி கடலோ மலை முகிலோ ஐயோ விவன் வடிவென்பதொருளியா வழக்குடையான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது பாடல். இதை வந்து நயத்தோடு எப்படி பாடலாம் அப்படின்னு பார்க்கலாம். வெய்யோ நொழி தன்மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ வெனுமிடையாளோடு மிளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிக்கடலோ மலை முகிலோ ஐயோ விவன் வடிவென்பதொழியா வழக்குடையான். மீண்டும் பார்க்கலாம். வெய்யோ நொழி தன்மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ வெனுமிடையாளோடு மிளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிக்கடலோ மலை முகிலோ ஐயோ விவன் வடிவென்பதொழியா வழக்குடையான். அடுத்ததாக அயோத்தி காண்டம் கங்கைக்கான் படலம். ஸோ கவிதைகள் மூலம் பெறும் இன்பங்கள் வந்து எத்தனையோ இருக்குது. அதில் ஒன்று தான் சந்த இன்பம். பொருள் புரியாவிட்டாலும் இந்த சந்த இன்பம் வந்து மகிழ்ச்சியூட்டுது. நம்மளுக்கு இப்போ வரக்கூடிய பாடல்கள்லாம் அர்த்தம் புரியலனாலும் அதை கூடிய சந்தம் தான் நம்மளை வந்து அப்படியே லயச்சி கேட்க வச்சுட்டே இருக்குது இல்லையா? ஓசை தரும் இன்பம் ஓமையில்லா இன்பமடா அப்படின்னு சொல்லி பாரதி சொல்வதை வந்து நம்மளால் உணர முடியும். ஓசை தரும் இன்பம் வந்து ஓமையில்லா இன்பமடான்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்க கம்பர், ஆழமும் பெரிய அலைகளும் உடைய கங்கை ஆற்றை வந்து பரதன் முதலானோர் கடந்து செல்வார்களா? யானைகள் கொண்ட சேனையைக் கண்டு புறமுதுகு காட்டி விலகச் செல்கின்ற வில் வீரனான தோழமை என்று ராமன் சொன்ன சொல் ஒப்பற்ற சொல் இல்லையா? தோழமையை எண்ணாம இவர்களை கடந்து போகவிட்டால் அற்பனாகி இந்த வேடன் இறந்திருக்கலாமே அப்படின்னு உலகத்தார் என்னை பழி சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற பொருளை வந்து எவ்வாறு அவர் தன்னோட வாக்கில் வந்து பதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆழ நெடுந்திரை யாரு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு நடுங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றொரு சொல்லிய சொல்லொரு சொல் அன்றோ, ஏழமை வேட நிறந்தில நின்றென்ன ஏசாரோ. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினேழாவது பாடலாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நயத்தோடு எப்படி பார்க்கலாம்னு பார்க்கலாம். ஆழ நெடுந்திரை யாரு கடந்திவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு ம நடுங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றொரு சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேட நிறந்தில நின்றென ஏசாரோ. மீண்டும் பார்க்கலாம். ஆழ நெடுந்திரை யாரு கடந்திவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு நடுங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றொரு சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேட நிறந்திலை நின்றனி ஏசாரோ. இவ்வாறு வந்து நயத்தை வந்து பாடியிருக்காங்க. அடுத்ததாக யுத்த காண்டம் கும்பகர்ணன் வதைப்படலம். உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஓ ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம் வந்து கும்பகர்ணனை இழுப்பும் காட்சியை வந்து கண் முன்னாடி காமிக்குது. என்ன சொல்ல வர்றாருன்னா, உறங்குகின்ற கும்பகர்ணனே, உம்முடைய பொய்யான வாழ்வெல்லாம் இன்றிலிருந்து இறங்குவதற்கு தொடங்கிவிட்டது. அதனை காண்பதற்காக எழுந்திடுவாய் எழுந்திடுவாய். காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலனுக்கு தூதரானவன் கையில் இனி படுத்து உறங்குவாய். ஸோ அது வந்து கும்பகர்ணனை எழுப்புறாங்க. எதுக்காக? நீ எழுந்திரியப்பா, எழுந்திரிச்சு நம்ம ராமன் வந்துட்டுருக்காரு, காற்றாடி போல் எல்லா இடத்துலையும் வில்லை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய கால தூதனா கால தூதனானவர் வந்து உங்ககிட்ட வந்துடுவார். ஸோ அவர் கையில் நீ படுத்து நிம்மதியாக தூங்கிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி கம்பர் வந்து தன்னோட திறமையில எப்படி படைச்சிருக்காருன்னு பார்க்கலாம். உறங்குகின்ற கும்பக்கண்ண உங்கண் மாய வாழ்வெல்லாம் கிறங் இறங்குகின்று தின்று கான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல விற்பிடித்த காலத்தூதர் கையிலே உறங்குவாய் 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 இனி கிடந்து உறங்குவாய் அப்படின்னு ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறாவது பாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. இது நயத்தோடு எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கன் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற தின்று காண எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல விற்பிடித்த காலத்தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். மீண்டும் பார்க்கலாம். உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கன் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற தின்று காண எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல விற்பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். ராமனுடைய கையால் அடிபட்டு நிம்மதியாக தூங்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பர் வந்து ராமன ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராமாவதாரம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இதுதான் நம்ம படிக்கிற கம்பராமாயணம். இது வந்து ஆறு காண்டங்கள் இருக்குது. கம்பராமாயணம் பாடல்கள் வந்து சந்தநயம் மிக்கவை. ஸோ ஒரு ஒரு பாடலும் ஒரு ஒரு விதமான சந்தம் பா கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது இல்லையா? ஸோ இதில் அழகுணர்ச்சி மிக்க சில கவிதைகள் தான் நம்மளுக்கு பாடமாக இப்போ நம்ம படிச்சிருக்கோம். க கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் முதல முதல போன்ற முதுமொழிக்குரியவர். சோழநாட்டு திருவழுந்தூரைச் சேர்ந்தவர். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல் வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்குயர் கம்பன் என்று புகழப்பெற்றவர். இவர் மற்ற நூல்கள் என்ன? சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது ஆகிய நூல்களையும் இவர் வந்து எழுதியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.